இப்ப சித்தர்கள்ங்கிறது தனி ஒரு வர்க்கமா பிறப்பா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்மளை போல சாதாரணமான மனிதனாக பிறந்து தனக்குள் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி பவரை சரியா புரிஞ்சு வெளிக்கொண்டு வந்தவங்க தான் siddhargal. முதல் பாயிண்ட். இப்படி ஒரு காலம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது. மருத்துவம் அப்படின்னா இப்போ ஒரு நோய்க்கு நாம மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நோய் வந்து குணமாகணும். ஆனா நோய்க்கான அந்த மருந்து தேவையை நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி நோயினுடைய தாக்கத்தை நாளுக்கு நாள் அதிகப்படுத்துற மருத்துவ முறையை தான் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். இதுலயும் மக்கள் சோர்ந்து போய் ஒரு போராட்டமான ஒரு நிலையில அவங்களுடைய நிலைமையை கொண்டு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தருக்கு உதயமாகுது. ஒவ்வொருத்தரும் தான் வாழ்ற வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறது தான் கையில தான் கையில தாங்க இருக்குது. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில. இதுல siddhargal எங்க வந்தாங்க சொல்லுங்க? நீங்களா ஒரு பிரச்சனை இழுத்து உள்ள போட்டுக்கிறதும், நீங்களா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணமா இருந்துகிட்டு விடுதலை மட்டும் தீர்வு மட்டும் சித்தர்கள்ட்ட இருந்து வரணும் அப்படின்னா சித்தர்களுக்கு நீங்க ஒரு ஆள் மட்டுமா? குருவே சரணம். இப்ப சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா siddhargal வழிபாடு, சித்தர்களுக்கான பூஜைகள் புனஸ்காரங்கள், சித்தர்களை பற்றிய தேடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்குது. அதுவும் சித்தர்கள்ங்கிற வார்த்தையை கேட்டாலே பலருக்கும் ஆஹ் தன்னை அறியாம ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படும்படியான ஒரு போக்கு. இப்ப ஆதியிலிருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா சித்தர்களை பத்தி இப்ப சமீப காலமா பேசக்கூடிய பேச்சுக்களுக்கும் இதுக்கு முன்னால இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன் இப்ப சித்தர்களை பத்தி நிறைய பேசணும்? ஏன் சித்தர்களை, சித்தர்களுடைய வித்தைகளை, சித்தர்களுடைய வைத்தியங்களை ஏன் தேடணும்? ஏன் இது வரைக்கும் தேடாம விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்புறம் பாத்தீங்கன்னா சித்தர்கள்லாம் அவங்களுடைய ரகசியங்களை வித்தைகளை எல்லாம் மறைச்சுதானே வச்சிருப்பாங்க. இப்ப ஏன் அது திடீர்னு வெளியில வர காரணம் என்ன? ஏதாவது siddhargal இந்த உலகத்துக்கு எதுவும் மெசேஜ் கொடுக்குறாங்களா? இதன் மூலமா இந்த உலகத்துல ஏதாவது பெரிய மாற்றங்கள் எதுவும் நடக்க போகுதா? இப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, பலருக்கும் கேள்வியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இப்ப சித்தர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு தனியா ஒரு பெரிய ஞானம் இருக்கணும் அப்படிங்கிறது பலருடைய எண்ணமா இருக்கு. சித்தர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல யதார்த்தமா இருந்தாலே போதும், எளிமையா இருந்தாலே போதும், அதுதான் siddhargal. இப்ப சித்தர்கள்ங்கிறது தனி ஒரு வர்க்கமா பிறப்பா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்மளை போல சாதாரணமான மனிதனாக பிறந்து தனக்குள் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி பவரை சரியா புரிஞ்சு வெளிக்கொண்டு வந்தவங்க தான் siddhargal. முதல் பாயிண்ட். ஏன் அவங்களுக்கு சித்தர்கள்னு பேர் வந்துச்சுன்னா, சித்து அப்படின்னா எல்லாத்துலயும் வெற்றி அப்படின்னு அர்த்தம். அப்படி எந்த நேரத்திலையுமே ஜெயிச்சவங்க. சித் அப்படின்னா விழிப்புணர்வுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. எந்த நேரத்திலும் விழிப்புணர்வுடன் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செகண்ட்ஸ்லயும் விழிப்புணர்வோட இருக்க தெரிஞ்சா நீங்களும் சித்தர் தான், நானும் சித்தர் தான். இருக்க தெரியாதவங்க மனிதன், மனிதன்ல இருந்து ஒரு லெவல் அப்புறம் போனவங்க. அவங்க பொதுவா அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அது என்னன்னா, தான் அரும்பாடுபட்டு கண்டுபிடிச்ச வித்தைகள் ரகசியங்கள் எல்லாம் தன்னுடைய அடுத்த தலைமுறை என்று சொல்லக்கூடிய மக்களுக்கும் மண்ணுக்கும் போய் கிடைக்கணுங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்போம், அப்படி நினைக்கிற siddhargal ஏன் இந்த வித்தைகளை எல்லாம் மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிற நோக்கம் நமக்கு கண்டிப்பா வரும். சில விஷயங்கள்லாம் புரியவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வருது அப்படின்னா நீங்க இன்னும் தமிழை சரியா புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா உண்மையிலேயே அவர்கள் பழக்கத்தில் வைத்திருந்த மொழி தான் சரியான தமிழ் மொழி. நம்ம எல்லாம் இப்ப பேசுறது சரியான தமிழான்னு கேட்டா கொஞ்சம் ஆங்கிலம் கலந்துக்குவோம், அந்தந்த பிராந்திய மொழிகள்னு சொல்லக்கூடிய மொழிகளை கலந்து கலந்து லோக்கல் லாங்குவேஜ் அடிச்சு விடுறது. ஆனா அவங்க பேசியதெல்லாம் சரியான அற்புதமான தமிழ் மொழி. அதனால இப்ப நமக்கு அது புரியல, அதனால அவங்க மறைச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றது ஏற்புடைய கருத்து இல்லை. அதே நேரத்துல இன்னொரு கருத்தும் இருக்குது. சில இடங்களில் சில ரகசியங்களை அவங்க மறைச்சு வைக்கிறது தான் சரி அப்படிங்கிறது. உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ரகசியம், siddhargal கண்டுபிடித்த எத்தனையோ வித்தைகளில் தன்னை மறைக்கக்கூடிய வித்தை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தன்னை மறைக்கக்கூடிய வித்தைன்னு சொல்லிட்டு இப்ப சில பொருட்களை சில மைகளை எல்லாம் யூஸ் பண்ணனா தன்னை வந்து சமுதாயத்துல யார் பண்ணலையும் பராத படாத அளவுக்கு மறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது சித்தர்களுடைய தனித்துவங்களில் ஒன்று. இப்ப அத ஓப்பனா எல்லாருக்கும் தெரியும்படியா எழுதி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோமே, நூறு பேர்ல ரெண்டு பேர் அதை முறையாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா siddhargal அதை உணர்ந்தது, அதை கண்டுபிடிச்சதுக்கான நோக்கம் காடுகளில் தவம் பண்ணும்போது பிற உயிரினங்களுக்கு இடையூறா நாம இருந்துடக்கூடாதுங்கிறது நோக்கத்துல அதை உணர்ந்தாங்க, கண்டுபிடிச்சாங்க. இப்ப நம்ம கையில அது கிடைச்சிருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம்னு யோசிச்சு பாருங்க. ஒண்ணு, பக்கத்து வீட்டுல யாராவது பொம்பளை குளிக்குதுன்னா அங்க போய் மறைஞ்சு மறைஞ்சு நின்னு எட்டி பார்ப்போம். இல்ல எங்கேயாவது பணம் இருக்குன்னா அந்த பணம் இருக்கிற ஏரியாவுல கொள்ளையடிக்கிற உருவத்தை மறைச்சு போவோம். வேற என்ன செஞ்சிருவோம்னு சொல்லுங்க. சோ யாருக்கு அது சரியானபடி தேடலுக்கு தேவையான இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்குதோ அவங்களுக்கு அது புரியட்டும். யாருக்கு விழிப்புணர்வும் சரியான சித்தர் மார்க்கம் புரிந்தவர்களாயும் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அது புரியும் அப்படிங்கிறதா அவங்களுடைய பார்வை. உண்மையிலே சித்தர் மார்க்கத்தை புரிஞ்சவங்களுக்கு இவ்வளவு கேவலமான எண்ணங்கள்லாம் வராது. இப்ப நம்ம கையில வித்தையை கொடுத்தா நம்ம அதை தான் செய்வோம். சோ அதை மறைச்சு வைக்கவெல்லாம் இல்லை, சரியான நபர்களுக்கு போய் கிடைக்கட்டும்னு சொன்னாங்களே ஒழிய யாருக்கிட்டையும் போய் கிடைக்க கூடாது, யார் கைக்கும் போயிடக்கூடாதுன்னு அவங்க எப்பயுமே நினைக்கல. அடுத்தது, சித்தர்களை பற்றிய சமீபத்திய மக்களுடைய தேடல்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. சித்தர் சமாதி வா கிளம்பிடலாம், சித்தர் கோவில் வழிபாடு நானு ரெடி, சித்தர் கோவில் கும்பாபிஷேகம் நானு ரெடி, எல்லாத்துக்கும் சித்தர்கள்னா ஓகே. என்ன திடீர்னு அப்படி ஒரு சூழ்நிலைகள் மாறணும் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, உலகம் வந்து ஒரு பேராபத்தான ஒரு நிலையை நோக்கி போகுது.
மனிதன் தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் எதுவும் தெரியாம தடுமாறுறான். எக்ஸாம்பிள், மொபைல் போன். கைக்குள்ளார, உள்ளங்கைக்குள்ளார உலகத்தை இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும். ஆனா பாருங்க, அந்த மொபைலுக்கு அடிமையானவங்க தான் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல ஒழிய, யாராவது அந்த மொபைல் போனுக்கான தேவை இருக்கும்போது எடுத்தா போதும்னு இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. பக்கத்திலே உறவுகள் இருந்தாலும் கூட அந்த உறவுகளை கொண்டாடுவதற்கு பதிலாக மொபைல் போனை தான் கொண்டாட்டமா நம்ம வச்சிருக்கிறோம். இப்படி ஒரு காலம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது. மருத்துவம் அப்படின்னா, இப்போ ஒரு நோய்க்கு நாம மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நோய் வந்து குணமாகணும். ஆனா நோய்க்கான அந்த மருந்து தேவையை நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி நோயினுடைய தாக்கத்தை நாளுக்கு நாள் அதிகப்படுத்துற மருத்துவ முறையை தான் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். இதுலயும் மக்கள் சோர்ந்து போய் ஒரு போராட்டமான ஒரு நிலையில அவங்களுடைய நிலைமையை கொண்டு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தருக்கு உதயமாகுது. நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம் அடையாளமாக சொல்லக்கூடிய siddhargal அவங்களே சொன்ன கருத்துக்கள், வாழ்வியல் முறைகள்லாம் மீண்டும் வந்தா மனுஷன் ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படிங்கிற நினைப்பு ஒவ்வொருத்தருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஒரு நினைப்பு வந்த உடனே அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க, siddhargal எப்படி வாழ்ந்தாங்க, siddhargal இந்த உலகத்துக்கு எதை கொடுத்தாங்க, siddhargal நம்ம வாழ்க்கையில் நல்லா வாழ்றதுக்கு என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க, அதுல எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தர்களை பத்தி எனக்கு தெரியும், சித்த ரகசியங்களை பத்தி எனக்கு தெரியும், சித்த வித்தைகளை பத்தி எனக்கு தெரியும் இப்படின்னு சொல்றதுக்கு குறைய எண்ணிக்கையிலான நபர்கள் வெளியில வர்றாங்க. ஆனா siddhargal எப்பயுமே ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க, நான் கண்டுபிடித்த இடம் எதுவோ அதே இடத்தை நோக்கி நீயும் நடந்து போ, உனக்கு எல்லாமே கிடைக்கும். நான் எங்க இருந்து கண்டுபிடிச்சேன்? எல்லாமே பிரபஞ்சத்தினுடைய அசைவுகளிலிருந்து, எனக்குள் ஏற்பட்ட அசைவுகளிலிருந்து நான் கண்டுபிடிச்சேன். நீ அதே ஃபார்முலாவை புடி, உனக்கு எல்லா ரகசியம் தெரியும், நீ என்ன தேட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சித்தர்களை நோக்கி நாம படையெடுக்கிறோம்னா விஷயம் ஒண்ணுதான், நமக்கு வாழ்க்கை மேலையும் நம்ம மரணத்தின் மேலையும் நம்ம உடம்பு மேலையும் ந- நல்ல பயம் வந்துருச்சு. இந்த சில விஷயங்கள்ல இருந்து நம்மளால மீண்டு வர முடியாதோ அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க போயிட்டீங்க. தோஷங்கள் வெளியே வர முடியாம போயிருமோ, நோய் குணமாகாம போயிருமோ, வாழ்க்கை நம்ம விரும்பினபடி அமையாம போயிருமோ அப்படின்னு வரும் பொழுது சித்தர்களை நோக்கி படையெடுத்தா siddhargal சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணா நமக்கு எல்லாம் நடந்துரும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வழிகாட்டுதல் எல்லாரும் எப்படி பண்றாங்கன்னா, சித்தர் கோவில்கள்ல சித்தர் சமாதிகள்ல போய் தீபம் போட்டா என்னென்ன வழிபாடுகள் செஞ்சா சரியாயிரும்னு சொல்லிட்டு. சத்தியமா யோசிச்சு பாருங்க, என் பேரை சொல்லி என் வீட்டுல வந்து எனக்கு தீபம் போட்டு மந்திரம் சொல்லி வழிபாடுகள் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இங்க இருந்து அருள் புரிகிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்படி ஒரு சூழ்நிலையில siddhargal ஆலயங்கள், சமாதிகள் இங்க எல்லாம் போய் பூஜைகள், புனஸ்காரங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செஞ்சோம்னா வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் வரலாம், வழிகாட்டுதல்கள் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை நோக்கி நம்ம எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதன் மூலமா நமக்கு ஏதாவது மெசேஜஸ் siddhargal கொடுக்குறாங்களா, இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் வந்துருமா, எதுக்காக நம்ம அப்படி போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பின்னால ஒரு உண்மை என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் தான் வந்து ஒரு சித்தர் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்ப நான் வந்து என்ன சொல்றேன், எனக்கு வந்து நீங்க அபிஷேகம் பண்ணுங்க, தீபாராதனை பண்ணுங்க, வேண்டிய காணிக்கைகள் எல்லாம் கொடுத்து என்ன என்னோட போட்டோ வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னா ஏத்துக்குவீங்களா? அதே மாதிரி தான் siddhargal நம்மை போல மனிதர்களாக பிறந்து தனக்குள் இருந்த ஒப்பற்ற அந்த ரகசியத்தை வெளியில தெரிஞ்சுக்கிட்டவங்க. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, சித்தர்களை போய் மந்திரம் சொன்னா பூஜை பண்ணா ஏதாவது நன்மைகள் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க சொல்ற மந்திரத்துக்கும் நீங்க சொல்ற பூஜைகளுக்கும் அவங்க மயங்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா? இதுதான் உலகின் தலை சிறந்த மூடநம்பிக்கை. என்ன காரணம்னா, கேவலம் ஒரு மனிதனுக்கு உண்டான எந்த விதமான அடையாளங்களுமே இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஒரு மந்திரத்தை சொன்ன உடனே ஒரு பூஜையை பண்ண உடனே அவங்க எனக்கு அருள் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இதுதான் உலகத்திலே ஒன்னா நம்பர் ஏமாளித்தனம், ஏமாற்றுத்தனம். அதுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த வழிபாடுகள் பூஜைகள்லாம் வெளியில வந்ததுக்கான காரணம் siddhargal இந்த பூமியை மீண்டும் ஆளப்போகிறார்கள், siddhargal இந்த பூமிக்கு திரும்ப வரப்போறாங்கன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டா என்கிட்ட இருந்து ஒரே ஒரு பதில் தான் வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, siddhargal முதல்ல எங்க போனாங்க அவங்க திரும்பி வர்றதுக்கு? அவங்க எப்பயுமே மனிதர்களுக்கு இடையில் இந்த மண்ணில் ஜீவனுடன் நடமாடிக்கொண்டே இருப்பவர்கள் காலங்காலமாக. அவங்க போனா தானே திரும்ப அவங்க உலகம் வருது, அவங்களோட யுகம் வருதுன்னு சொல்ல முடியும். அவங்க தான் போகவே இல்லைன்னு சொல்றேனே நானு, அவங்க தான் இறக்கவே இல்லைன்னு சொல்றேனே. இறந்தா தானே மீண்டும் பிறக்கிறதுக்கு. அப்ப அது ஒரு தவறான சிந்தனை. அப்புறம் சித்தர் உலகம் வரப்போகுது, சித்தர் உலகம் வரப்போகுது அப்படின்னா அதன் மூலமா என்ன நன்மை கிடைச்சிரும்? உண்மையிலேயே சித்தர் உலகம் வரப்போகுது அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனும் தனக்குள்ளார அன்பை வெளிப்படுத்த போறான்னு அர்த்தமாகுது. ஒவ்வொரு மனுஷனும் தான் வாழ்க்கையை ஆரோக்கியமா வாழ போறான்னு அர்த்தமாகுது. ஒவ்வொரு மனுஷனும் தன் உடம்பு மேல, இந்த இயற்கை மேல அவனுக்கு அக்கறை வந்திருக்குன்னு அர்த்தமாகுது. இதுதான் உண்மையிலேயே siddhargal வெளியில வந்திருக்காங்க, சித்தர் உலகம் வெளியில வந்திருக்காங்க அடையாளம். நீங்க போய் சித்தர் கோயில்ல பூஜை பண்றதுனாலயோ சித்தர்களுக்கு வேண்டிய பொருட்களை கொடுக்கறதுனாலே இந்த உலகத்துல சித்தர் உலகம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க எல்லாரும் siddhargal உள்பட இறைவன் உள்பட எல்லாரும் ஏமாத்திட்டீங்கன்னு அர்த்தம். என்ன காரணம்னா, என்கிட்ட ஒழுக்கம் கிடையாது, என்கிட்ட அன்பு கிடையாது, என்கிட்ட அமைதி கிடையாது, என்கிட்ட நேர்மை கிடையாது. ஆனா வழிபாடு மட்டும் பெருகிருச்சுன்னா இது எப்படி இருக்கு தெரியுமா? எல்லா இடங்கள்லயும் ஹாஸ்பிட்டல், திரும்பின பக்கமெல்லாம் ஹாஸ்பிட்டல். ஆனா நோய் குறைஞ்சிருக்கான்னு கேட்டா இல்ல. அதே மாதிரி வழிபாடுகள் திரும்பின பக்கமெல்லாம் பெருகி போய் மக்களுக்கு அது மேல ஆர்வம் வந்துருச்சு. அதனால ஒரு மனுஷன் நல்லவன் ஆயிட்டானான்னு கேட்டா சத்தியமா இல்ல. இப்ப siddhargal இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்தி சொல்றாங்களா? எதுக்குங்க அவங்க செய்தி சொல்லணும்? ஒவ்வொருத்தரும் தான் வாழ்ற வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறது தான் கையில தான் கையில தாங்க இருக்குது. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில. இதுல siddhargal எங்க வந்தாங்க சொல்லுங்க? நீங்களா ஒரு பிரச்சனை இழுத்து உள்ள போட்டுக்கிறதும், நீங்களா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணமா இருந்துகிட்டு விடுதலை மட்டும் தீர்வு மட்டும் சித்தர்கள்ட்ட இருந்து வரணும் அப்படின்னா சித்தர்களுக்கு நீங்க ஒரு ஆள் மட்டுமா? இந்த பூமியில எத்தனை கோடி ஜனங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் போய் அவங்க தீர்வு சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்க தன்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட உயர்வுக்கு அவங்க என்னைக்கு தான் யோசிப்பாங்க.
அதனால சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களுடைய தத்துவங்கள், ரகசியங்கள் வெளிப்படுதுங்கிறதெல்லாம் தன் மேல, தன் வாழ்க்கை மேல, தன் உடம்பு மேல, தன் அடுத்த கட்ட நகர்வுக்கு மேல பயம் வந்த ஒவ்வொருத்தரும் எடுத்த முடிவு. சித்தர்கள் இந்த பூமியில திரும்ப வருவாங்களா? அவங்க போனா தானே திரும்ப வர்றதுக்கு. அவங்க ஆல்ரெடி இந்த பூமியில தான் இருக்காங்க. சித்தர் வழிபாடுகள் பலன் கொடுக்குமா? என்ன ஒரு கல்லை வழிபடுறதும் ஒண்ணுதான், ஒரு சித்தரை வழிபடுறதும் ஒண்ணுதான். ஏன்னா அவங்க இந்த மாதிரி கேவலமான மந்திர தந்திர பூஜைகளுக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க. உன் கர்ம வினைப்படி உன் வாழ்க்கை, உன் விதிப்படி உன் வாழ்க்கை, உன் எண்ணப்படி உன் வாழ்க்கைங்கிறதுல சித்தர்கள் தெளிவா இருக்காங்க. நீங்க உங்க எண்ணப்படி உங்க வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்துமோ அதே அளவுக்கு சித்தர்களுக்கும் பொருந்தும். தன் எண்ணங்கள் செயல்கள்ல அவங்க தெளிவா இருக்காங்க. நீங்க அவங்கள போய் மந்திரம் சொல்லி பூஜைகள் பண்ணி ஏதாவது நெய்வேத்தியங்கள்லாம் கொடுத்து அவங்கள மயக்கிடலாம்னு நினைக்கிறது வந்து இதெல்லாம் ஏற்புடைய கருத்தே இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். அப்போ இந்த உலகம் என்றைக்கும் சித்தர்களுடைய மேற்பார்வையில இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவனுடைய எண்ணப்படியும் அவனுடைய கர்மப்படியும் தான் வாழ்க்கை அமையுமே ஒழிய வேற இதுல புதுசா யோசிக்கிறதுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. குருவே சரணம்.